Hi friends, இன்றைக்கி Saroja Samayalல சுவையான சர்க்கரை பூசணி பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு சர்க்கரை பூசணியை ரொம்ப சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கலாம். வெட்டி வச்சுட்டு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா வெடித்ததுக்கப்புறமா அதில் கருவேப்பிலை வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ப வத்தல் சேர்த்துக்கலாம். நான் 4 வத்தல் சேர்த்துருக்கேன். சர்க்கரை பூசணி கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும், அதனால் அதிகமாக கூட காரம் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிற சர்க்கரை பூசணியை உள்ளே சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெயோடு சேர்த்து சர்க்கரை பூசணியை கிளறி விட்டுக்கணும். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த நம்ம ஊற்றி வச்சுருக்கிற எண்ணெய் நம்ம போடுற உப்புலையே நல்லா சர்க்கரை பூசணி வெந்து வந்துடும். இந்த காய் வேக வைக்கிறதுக்காக தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதுலேயே இது ஈஸியாக வெந்துடும். நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும், மூடி வைக்கணுங்கிறது வேண்டாம். நல்லா ஈஸியாக வெந்துடும். இப்போ பாருங்கள், கீழே கொஞ்சம் அடிபிடிச்ச மாதிரி ஆகிட்டு இந்த டைம்லேயே அது ஒரு முக்கால்வாசி வெந்திருக்கும். அப்போ அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் துருவல், தேங்காவும் சீரகமும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துலேயே சர்க்கரை பூசணி ஈஸியாக வெந்துடும். ரொம்ப சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். கொஞ்சம் தேங்காவோட வாசம் போகிற அளவு நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ ரொம்ப சூப்பரான சுவையான சர்க்கரை பூசணி ரெடி ஆகிட்டு இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Saroja Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. Thank you.